நண்பர்களே, இன்றைக்கி ஹாஸ்பிட்டலில் இருக்கிற நிறைய பேர் நோயாளிகளாக இருக்கிறவங்க கேஷ் கவுண்டரில் பணம் கட்டுறதை நான் பார்க்குறேன். நிறைய பேர் நகையை அடமானம் வச்சு கட்டுறதை நான் பார்க்குறேன். இடத்த விற்று கட்டுறதை நான் பார்க்குறேன். கடன் வாங்கி கட்டுறதை நான் பார்க்குறேன். இது சுற்றி நடந்துட்டுருக்கு. எல்லா ஹாஸ்பிட்டல்லையும் அனுதினமும் இது மாதிரி நடந்துட்டுருக்கு. ஒருவேளை இவர்களுக்கு மருத்துவ காப்பீடு அப்படிங்கிறது இருக்கிறது தெரியாதோ, அதை பற்றிய விழிப்புணர்வு இல்லையோ அப்படின்னு எனக்கு தோணும். நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுங்க ஒரு விஷயத்தை மட்டும். ஒரு பிரச்சனைக்கு சரியான சொல்யூஷன் இல்லை அப்படின்னா அந்த பிரச்சனையை எப்படியாவது ஃபேஸ் பண்ணால் போதும். ஏன்னா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் அந்த ப்ராப்ளம் சால்வ் ஆகணும். பட் இந்த உலகத்தில் நிறையா பிரச்சனைகளுக்கு சரியான சொல்யூஷன் இருக்குது. உதாரணத்துக்கு மருத்துவ செலவுகள் வந்தால் அதை மருத்துவ காப்பீடை வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற ஒரு சரியான சொல்யூஷனும், எதிர்பாராத இறப்புகள் வந்து குடும்பத் தலைவர் இல்லைன்னு சொன்னால் அவருடைய வருமானத்தை திரும்ப கொடுக்கறதுக்கு ஆயுள் காப்பீடு அப்படிங்கிற ஒரு சரியான சொல்யூஷனும் இருக்கும் பொழுது மக்கள் நிறைய பேர் அதை எடுத்துக்காம தன்னுடைய சொந்த உழைப்பில் உருவாக்கின சொத்துக்கள், வருமானம், சேமிப்பு எல்லாத்தையும் அழித்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அந்த மிஸ்டேக்கை தயவு செஞ்சு நீங்கள் பண்ணாதீங்க. உங்கள் குடும்பத்துக்கு ஒரு சரியான ஹெல்த் இன்சூரன்ஸ், லைஃப் இன்சூரன்ஸ் எடுத்து வைங்க. Thank you.